வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. தியானம் செய்ய விருப்பமில்லாதவர்கள், எப்பொழுதும் சோகமாக இருப்பவர்களை மாற்ற, அவர்களது கர்ம வினையை போக்க எளிமையான வழிமுறைகள் ஏதாவது இருக்குதா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
பெரும்பாலானவர்கள் முகத்தில் ஒரு சோகம் எப்பொழுதுமே இருப்பதற்கு ஒரு முக்கிய காரணம், எப்பொழுதும் அதிகம் துன்பமாக மனசுக்குள் உணர்ந்து கொண்டே இருப்பது, அல்லது பிறர் அவர்களுடைய சோகத்தை சொல்லிய பிறகு அடிக்கடி அந்த துன்ப உணர்வுகள் வந்து கொண்டே இருப்பது. உங்கள் கேள்வியை இப்படி எடுத்துக்கொள்ளலாம். எனக்குள் இருக்கும் துன்ப உணர்வுகளை, ஆற்றலை எப்படி நேர்மறையாக, பாசிட்டிவாக தூய்மைப்படுத்துவது? இதுவே நம்முடைய கர்ம வினைகளையும் தூய்மைப்படுத்துவதற்கு சமம். தூய்மைப்படுத்தவில்லை என்றால் நம்மிடம் இருக்கும் அந்த துன்ப உணர்வுகள் நம்மை மட்டுமல்ல, நம் வாழ்க்கை துணை, குழந்தைகள் அவர்களையும் தாக்கத்தான் செய்யும். தியான பயிற்சிகள் செய்ய விருப்பம் இல்லாதவர்களுக்கு என்ன தீர்வு? நான்கு விஷயங்கள். ஒன்று, சந்தர்ப்பம் கிடைக்கும் போதெல்லாம் ஒரு நாளைக்கு ஒரு இருபது இருபத்தைந்து தடவை என்னை சுற்றி நல்ல தெய்வீக ஆற்றலே அல்லது அருட்பேராற்றலே நிரம்பி இருக்கின்றன என தொடர்ந்து ஒரு சில நிமிடங்கள் இதை சொல்லிக்கொண்டே நிரம்புகிற மாதிரி பாவனை செய்து கொள்ள வேண்டும். இதை எந்த நேரத்திலும் எங்கிருந்தாலும் கண்களை திறந்து வைத்து கூட நாம் மனசுக்குள் எப்பொழுதெல்லாம் சோகம் இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம், அதுவும் குறிப்பாக காலை நாலிலிருந்து ஏழு மணி வரைக்கும் இதை செய்யலாம். இரண்டாவது விஷயம், இந்த முதல் ஸ்டெப்பை பின்பற்றிய பிறகு அந்த தெய்வீக ஆற்றலே, அதாவது அருட்பேராற்றலே என் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்ந்து நிரம்புவதை உணர்கிறேன் என்று சொல்லும் பொழுது உச்சந்தலையிலிருந்து கால் பாத வரைக்கு அந்த தெய்வீக ஆற்றல் நிரம்புவதாக பாவனையும் செய்து கொள்ள வேண்டும். இதுவும் ஓரிரு நிமிடங்கள், பத்து தடவை இருபது தடவை, நமக்கு எவ்வளவு நேரம் கிடைக்கிறதோ அத்தனை நேரமும் இதை நாம் செய்யலாம். மூன்றாவது விஷயமாக, நான் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கிறேன் என்ற ஒரு சங்கற்பத்தை வலிமைப்படுத்த வேண்டும். அதற்கு அந்த தெய்வீக ஆற்றல், அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பதாகவும் வழிநடத்துவதாகவும் அமையுமாக என்ற சங்கற்பத்தையும் தொடர்ந்து ஓரிரு நிமிடங்கள் கற்பனை செய்து கொண்டே நாம் இதை நினைக்க வேண்டும்.
இப்படி அடிக்கடி நாம் தொடர்ந்து செய்ய செய்ய, அதுவும் எப்பொழுதெல்லாம் நம் மனம் சோகமாக இருக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இதை செய்யும் பொழுது நமக்குள் இருக்கும் ஜீவகாந்த ஆற்றலின் தன்மையை, அந்த சோகமாக உணர்வதை நேர்மறையாக, பாசிட்டிவாக, சந்தோஷ உணர்வை தருகிற ஆற்றலாக மாற்றிக்கொள்ள முடியும். நான்காவது விஷயமாக, இந்த சோகத்திற்கு காரணமான யாரெல்லாம் நமக்கு துன்பம் கொடுத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களை ஒருவர் பின் ஒருவராக மனதிலே நினைத்து வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என ஓரிரு நிமிடங்கள் ஒவ்வொருவராக நாம் அவர்களை வாழ்த்த வாழ்த்த அவர்கள் நமக்கு கொடுக்கிற அந்த துன்பங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகளையும் அவர்கள் குறைக்க ஆரம்பித்து விடுவார்கள். இப்போ நாம் பஸ்ஸில் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். போய் வீட்டில் போய் சாப்பிடுவதற்கு இன்னும் ஒன்றரை மணி நேரம் இருக்குது. ஆனால் எனக்கு பசி வந்து விட்டது என்றால் அந்த பஸ்ஸு நிற்கிற க இறக்கிற அந்த பஸ் ஸ்டாப்பில் ஒரு வாழைப்பழம் வாங்கி எப்படி நாம் சாப்பிட்டு ஒன்றரை மணி நேரம் பசியை நாம் வைத்துக்கொள்கிறோமோ, சமாளிக்கிறோமோ, அதே போல் இந்த நான்கு விஷயங்களை நாம் செய்யும் பொழுது நம்முடைய சோக உணர்வை மட்டுமல்ல, கர்ம வினைகளையும் ஓரளவுக்கு அது நமக்கு தூய்மை செய்யத்தான் செய்யும். உண்மையிலேயே ஃபுல் மீல்ஸ் நாம் சாப்பிட்டு வெகு விரைவாக நம் பாவப்பதிவுகளை போக்க வேண்டும் என்றால், எப்பொழுதும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்றால், அருகில் உள்ள மனவளக்கலை மன்றம் சென்று அங்கு சொல்லித்தரக்கூடிய அகத்தாய்வு, அகத்தவம், இந்த பயிற்சிகளை நாம் பின்பற்ற ஆரம்பித்தால் நாம் வேகமாக முன்னேற முடியும். எப்பொழுதும் ஆனந்தமாக, குறைந்தபட்சம் அமைதியாக நம்மால் வாழ முடியும். நன்றி, வாழ்க வளமுடன்.
உங்க வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பத்தி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.